தவத்தில் சிறந்தோனை தத்துவ சித்தனை அறத்தில் பெரியோனை அன்னை மனத்தனை நிறத்தில் கதிரோனை நீள் சடை நித்தனை வரையிலா வரத்தை கொடுக்கும் சிவனை வணங்கி வாழ்வோமே. மலர் தூவி மகிழ்வோம் மனம் கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில்.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி சிவானந்த லஹரியின் எண்பத்தி ஓராவது ஸ்லோகத்தை காண்போம். கஞ்சித் காலமுமா மகேஷ பவதః பாதாரவிந்தார்ச்சனைஹ கஞ்சித் தியான சமாதிபிஷ்ச நதிபிः கஞ்சித் கதாகர்ணனைஹ கஞ்சித் கஞ்சிதவேக்ஷணைश्च னுதிபிः கஞ்சித் திருஷாமீதృశீம் யः பிராப்னோதி முதா த்வதர்ப்பிதமனா ஜீவன் சமுக்தः கலு. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். நித்தம் நின் சிந்தனை கொண்டு பக்தி எனும் வழியை கண்டு சித்தமொரு மனதாயாகி பற்றி உன் பாதம் பணிந்து போற்றி அனுதினம் பாடி காட்சியாய் கோயில் கண்டு வாழும் மனதோர் எல்லாம் அடைவார் வான வாழ்வுதானே.
இப்பாடலின் விளக்கமானது, உமாமகேஸ்வரா, தினமும் உன் சிந்தனையோடும் சிவபக்தனாயான நெறியோடும் உனது திருவடிகளை பணிந்தும் சிறிது நேரம் தியான சமாதி நிலை அடைந்தும் வணங்கிக் கொண்டும் உன் வரலாற்றை சிரவணம் செய்தும் கோயில் சென்று தரிசனம் செய்தும் துதித்தும் இப்படி தன் மனத்தை மகிழ்ச்சியுடன் உம்மிடம் அர்ப்பணம் செய்யும் நிலையை அடையும் அடியார்கள் இவ்வுலகில் உயிர் வாழ்க்கையிலேயே மோட்சம் அனுபவிக்கும் ஜீவன் முக்தி அடைந்தவர்கள் ஆகிறார்கள்.
மாணிக்யவீணாம் உபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசா மாணிக்யவீணாம் உபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசா மாஹேந்திரநீலத்யுதிகோமளாங்கீம் மாதங்ககன்யாம் மனசா ஸ்மராமி. சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோன்னதே குங்குமராகஷோணே புண்ட்ரேக்ஷுபாசாங்குஷ புஷ்பபாணஹஸ்தே நமஸ்தே ஜகதைகமாதः மாதா மரகதஸ்யாமா மாதங்கீ மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணி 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 கதம்பவனவாசினி. ஜய மாதங்கதனயே ஜய மாதங்கதனயே ஜய நீலோத்பலத்யுதே ஜய சங்கீதரசிகே ஜய சங்கீதரசிகே ஜய சங்கீதரசிகே ஜய லீலா சுகப்ரியே சுகப்ரியே சுகப்ரியே.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ரிஷபவாகனார் சிவனின் இடமுடைமை நாயகியும் இனிமையும் இதமான சொல்லுடை இமயன் மகள் பார்வதியும் சொல்லில் வடிக்க முடியாத பேரெழில் கொண்டவளாயும் சொக்கனின் சொந்தமானவளாய் உலகெல்லாம் உள்ள எல்லா உயிர்களுக்கும் அன்னையானவளாய் திகழ்கின்ற ஆதிபராசக்தியின் அழகு தோற்றத்தில் லயித்து அற்புதமான நூறு ஸ்லோகங்களை அளித்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். அவர் அளித்த இந்த ஸ்லோகங்கள் யாவும் மனித குலத்துக்கு தேவையான அனைத்து நற்பயன்களையும் மங்கள நலன்களையும் அள்ளித்தர வல்லது. ஆனந்தம் நிறைந்தது. எல்லா தடைகளையும் நீக்கி மனையில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க செய்வது. இதன் பயனை நாம் சொல்வதை விட அனுபவித்து ஆனந்தம் அடைந்தவர்கள் அநேகம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. குருத்வம் விஸ்தாரம் ஸ்ரீதரபதி பார்வதி நிஜா நிதம்பாத்தாச்சேத்ய த்வயி ஹரண ரூபேண நிததே அதஸ்தே விஸ்தீர்ணோ குருரயமசேஷாம் வசுமதி நிதம்ப பிராபாரஹ சகயதி லகூத்வம் நயதி ச. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். பரந்தேகும் புவி போலமையும் பார்க்கும் நின்னிதம்பம் விரைந்தேகிக் காணா நீண்டதாகி போகும் நீளகலங்கள் பரிசாக பர்வத அளித்தானோ தன் மலையடி பாகங்கள் உனதாகி போனதோ உன்னதமிகு எழில் கோலங்கள். அன்னையே, உனது நிதம்பமானது பரந்து கிடக்கும் பூவுலகை போன்று காணுகிறது. உனது தந்தையாகிய பர்வதராஜன் தன் சீதனமாக உனக்கு இதை அளித்தானோ என எண்ண தோன்றுகிறது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.